நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரிராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் நல்லவனுக்கு கெட்ட நேரம் வந்தா கூட, கெட்ட காலகட்டம் நடந்தா கூட கெட்டவனா மாற மாட்டான். ஆனா கெட்டவனுக்கு நல்ல நேரம் நடந்துகிட்டு இருந்தா கூட அவன் கெட்ட விஷயத்துலதான் ஈடுபடுவான். அப்படிப்பட்ட நல்ல குணம் படைத்த மீனராசியில் பிறந்த நண்பர்கள், வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் தவறான ஒரு பாதைக்கு செல்லாதவர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு தாங்க இப்போ ஒரு காலகட்டம் வரப்போகுது. படைபலமும் பணபலமும் இந்த இரண்டு பலமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. படிப்புக்காக, உங்களுடைய குடும்பத்திற்காக, வேலைக்காக, தொழிலுக்காக நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாம் மாறப்போகுது. இந்த இரண்டு பலமும் கிடைத்து வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு உச்சத்தை நீங்கள் தொடப்போகிறீர்கள். அதற்குண்டான வாய்ப்பும் சூழ்நிலையும் இரண்டு கிரகங்கள் கொடுக்கிறார்கள். ஆமாங்க, செவ்வாய் மற்றும் குருவானுடைய சேர்க்கையால் இந்த பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது. எப்போ என்ன மாதிரி அப்படின்றத இந்த பதிவுல விரிவா விளக்கமா பார்க்க போறோம். ஸோ பதிவு ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே மீன ராசியில பிறந்த உங்களுக்கு சனிவானுடைய வக்ர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா சேனலை போய் விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படிதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த ஜூன் மாதம் முப்பதாம் தேதிக்கு பிறகு ஒரு ரொம்ப ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு சொல்லியே ஆகணும் அப்படின்னா, முதல்ல இந்த ஏழரை சனி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சனி மூலம் இருக்கக்கூடிய கெடுபலன் கண்டிப்பா குறையும். காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுடைய மீனத்திற்கு பனிரெண்டுல கும்பத்துல ஆட்சி பெற்று அமர்ந்த சனிவான் வக்ரம் அடைஞ்சிருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியும் வரை அவர் வக்ரத்துல தான் இருப்பார். இது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம், கெடுதல் நடக்காம இருக்கும். இந்த ஒரு காலகட்டத்துல மேலும் நன்மையை கொடுக்கும் விதமாக செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி இருக்க போகுது. ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில எதிரியோ கடனோ நோயோ இந்த மூணுல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டுதான் இருக்கும். இந்த மூணையும் அழிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்போம், ஓடிக்கிட்டு இருப்போம், உழைச்சிக்கிட்டு இருப்போம். ஆனா இந்த மூணையுமே அழிக்கக்கூடிய கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு கிரகம்னா அது செவ்வாய். அது ஜாதக ரீதியா நல்ல நிலையில இருக்கணும். அப்படித்தான் கோச்சார ரீதியாகவும் செவ்வாயுடைய பெயர்ச்சி அதற்கு வழிவகுக்கும். அதன் விதத்துல மேச ராசியில ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதி அப்படியே பெயர்ச்சி அடைஞ்சு ரிஷபராசிக்கு போக போறாரு. ஆனா அங்க ஏற்கனவே உங்களுடைய ராசிநாதனான guru பகவான் அமர்ந்திருக்கிறாரு. சோ meena ராசிக்கு மூன்றாம் வீட்டுல தைரிய வீரிய விஜயஸ்தானத்துல குருவும் அதனோடு சேர்ந்து செவ்வாயும் உடன் சேரப்போகிறார். சோ மூன்றாம் வீட்டுல இந்த மாற்றம் நடக்க போகுது, இந்த கிரகனுடைய இணைவு ஏற்பட போகுது. சோ இதன் ரீதியா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எண்ணற்ற. சோ கண்டிப்பா ஈடு இணையற்ற உச்சமான ஒரு பலன்களை நீங்க அனுபவிக்க போறீங்க. அதுல முதல் பலனாக இந்த சகோதர சகோதரி விஷயத்துல கூட பிறந்தவங்களால ஏற்பட்ட பிரச்சனை, கஷ்டங்கள், கவலையும் கண்டிப்பா தீரும். ஸோ அவங்களுக்கு ஒரு திருமணம் நடக்கல, அதனால உங்களுடைய திருமண வாழ்க்கை தடைபட்டுட்டே வருதுன்னா அது சரியா போகும். இந்த குடும்ப கஷ்டத்துல இந்த கூட பிறந்தவங்களாலேயே படாத கஷ்டம், இல்லை அவர்களுக்காக நிறைய பொருட்செலவு, அல்லது அவருடைய திருமண வாழ்க்கையில பிரச்சனை, அவங்களுடைய கடன் பிரச்சனை, அல்லது அவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை, அல்லது சொத்துக்கள் பிரச்சனை, இப்படி கூட பிறந்தவங்களுக்கு ஏற்பட்ட சிக்கல்களும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் கண்டிப்பா தீரும், மறையும். ஸோ அந்த விதத்துல குடும்பத்துக்காக நீங்க பட்ட கஷ்டத்திற்கு விடிவு காலம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ இரண்டாவதாக கண்டிப்பா படிக்கின்ற விஷயத்துல மீனராசியில பிறந்த உங்களுக்கு படிக்கின்ற மாணவர்களுக்கு காரிய வெற்றியை ஏற்படுத்தி தரும். பல விஷயத்துல வெற்றி பெறுவீங்க. விளையாட்டு விஷயத்துல கண்டிப்பா வெற்றிகள் உண்டு. அரசாங்க தேர்வுக்கு நீங்க எழுதுறீங்கன்னா அந்த தேர்வுகள்ல வெற்றி வாய்ப்பு உறுதியான முறையில உண்டு. அதுக்கு காரணம் குருவோடு இந்த செவ்வாய் இணைந்திருக்கிறார். ராஜ மந்திரி கிரகம் என்று சொல்லுவாங்க அந்த குருவான அதனோடு செவ்வாய் இணைந்திருக்கின்ற காரணத்துல இந்த பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது. கிடைக்காத அரசு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு, அதுல இருந்தா சந்தேகம் இல்லை. அதே போல இடம் மாறுதல், கண்டிப்பா டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கும் வேற இடங்களுக்கு இடம் மாறி வேற கம்பெனில வேலைக்கு போறதுக்கும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்களா, அந்த முயற்சியில் இனிமேல் வெற்றி கிடைக்கும். ஏன்னா செவ்வாய் கூட இணையிறார். கண்டிப்பா அந்த வேலை விஷயத்துல நீங்கள் எதிர்பார்க்காத எதிர்பார்த்த அந்த ஒரு நன்மையான ஒரு விஷயங்கள் நடக்க போகுது. வெற்றியும் நிச்சயம் உண்டு, இடமாற்றம் உறுதியான முறையில உண்டு. ஸோ மேலும் இந்த தங்கம் சம்பந்தமான விஷயத்துல தங்கம் அடமானத்துல வச்சிருக்கீங்க நகையை அப்படின்னா அந்த அடமானத்துல இருந்து மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அல்லது காணாமல் போன பணம், காணாமல் போன நகை, தொலைஞ்சு போன பணம், தொலைஞ்சு போன நகை திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. பிள்ளைகள் வழியில ஏற்பட்ட கஷ்டங்களும் பிரச்சனைகளும் குறையும், மறையும். அதே போல பிள்ளைகள் விஷயத்துல ஒரு நன்மையான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்க போது நன்மை கண்டிப்பான முறையில நடக்கும். ஸோ இதுக்கு மேல செவ்வாய் பகவானுடைய பார்வை பலன் இருக்குங்க. ஆமாங்க, செவ்வாய்க்கு நாலு ஏழு எட்டு பார்வை பலன் உண்டு. குரு பார்க்க கோடி நன்மை, சனி பார்க்கும் இட பால் என்று சொல்வார்கள். ஆனா செவ்வாய் பார்த்தா என்ன நடக்கும்? செவ்வாய் பார்த்தா அந்த வீட்டினுடைய பலனை அதிகப்படுத்திடுவார், வேகப்படுத்திடுவார். அதன் வழியில மீனராசியான உங்களுக்கு மூன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த செவ்வாய் நாலாம் பார்வையாக உங்களுடைய மீன ராசிக்கு ஆறாம் வீடான சிம்மத்தை பார்க்கிறார். சோ வேலையில் எதிர்பார்த்த வெற்றியும் இடமாற்றமும் உறுதியான முறையில உண்டு. மீனராசியில பிறந்த உங்களுக்கு அரசு வழிகளில் ஆதாயமும் உதவியும் அரசாங்கத்திலிருந்து ஒரு loan விஷயமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் நிறையவே இருக்கு. தந்தை வழி சொத்துக்கள் கிடைப்பதற்கு நேர காலம் கூடி வந்து விட்டது. உங்களை விட உயர்ந்த ஒரு அதிகாரத்துல இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு சில நல்ல காரியங்கள் செய்து வைப்பார்கள், அதுல இருந்தா சந்தேகம் இல்லை. உங்களுடைய முதலாளிகள் உங்களுடைய உதவியும் அல்லது உங்களுக்கு ஆதரவாகவும் சில காரியங்கள் செய்வார்கள், அதுதான் சந்தேகம் இல்லை. அது கண்டிப்பா உங்களுக்கு ஃபேவர்ல நடக்கும். இதுக்கடுத்து இந்த செவ்வாயினுடைய ஏழாம் பார்வை இந்த செவ்வாயுடைய ஏழாம் பார்வை மட்டுமல்ல, குருவனுடைய ஏழாம் பார்வை ரெண்டும் சேர்ந்தே மீன ராசிக்கு ஒன்பதாம் வீடான விருச்சிகத்தை பார்க்கிறார்கள். சோ குரு செவ்வாய் இணைந்து பார்க்கிறார்கள் ஒன்பதாம் வீட்டை. அப்போ கிடைக்காத kulanthai bakiyam, நடக்காத திருமண வாழ்க்கையும் கண்டிப்பா நடந்தே தீரும். அந்த kulanthai bakiyam கிடைத்தே தீரும். சோ உயர்ந்த ஒரு பதவிக்கும் நீங்க ஒரு தலைமை பொறுப்புக்கும் அதாவது ஒரு கம்பெனில ஒரு மேனேஜராகக்கூடிய வாய்ப்பையும் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருப்பீர்கள். அதே போல ஒரு பதவி கிடைக்கணும்னு வாய்ப்பை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட வாய்ப்புகள், அந்த பாக்கியம் இப்ப கிடைக்கும் குரு செவ்வாயால். இந்த இரண்டு கிரகத்தால அந்த மாதிரியான யோகங்கள் உண்டு. அதே போல நிலம் சம்பந்தமான விஷயத்துல ஒரு லாபமும் ஒரு வெற்றியும் கண்டிப்பா உண்டு. நிலம் சம்பந்தமான விஷயத்துல ஒரு கொள்ளை லாபம் நீங்கள் பார்க்க போகிறீர்கள் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு ரியல் எஸ்டேட்டு அல்லது இடம் வாங்கி விற்கக்கூடிய விஷயங்கள் அல்லது கட்டுமான சம்பந்தமான தொழில்துறைகள், சிவில் சம்பந்தமான டிபார்ட்மெண்ட் மற்றும் எலக்ட்ரானிக்கல் சம்பந்தமான பொருட்கள், இதை பேஸ் பண்ணி ஏதாவது ஒரு வேலை தொழில் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அதுல எதிர்பார்க்காத கை நிறைய லாபத்தை நீங்கள் பார்க்க. ஸோ இதற்கு அடுத்து இந்த செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை என்பது பத்தாம் வீடான, அதாவது உங்களுடைய மீனத்துக்கு பத்தாம் இடம் தனுசுல பதிவு. அப்போ தொழில் ரீதியான ஒரு மாற்றம், உத்வேகம் கண்டிப்பா உண்டு. ஸோ இடம்பெயர்ந்து போவது, தொழில் ரீதியான ஒரு மாற்றங்களை செய்வது, வேறு மாநிலத்துல அல்லது வெளிநாட்டுல ஒரு பொருளை இறக்குமதி பண்ணி ஏற்றுமதி பண்ணி அந்த வியாபாரத்துல நீங்க ஒரு முன்னுதாரணமா இருக்கிறது, அதுல முதலாவதாக நீங்க இடத்தை பிடிக்கிறது போன்ற நிலைப்பாடுகள் ஏற்படும். ஆமாங்க. ஸோ தொழில் ரீதியான வெற்றியும் கண்டிப்பான முறையில உண்டு உங்களுக்கு. இது எல்லாத்தையுமே தாண்டி குரு செவ்வாயுடைய சேர்க்கை மூன்றாம் வீட்டில் தைரிய வீரிய விஜயஸ்தானத்தில், அதுவும் இந்த மூன்றாம் வீடு அப்படின்றது ரிஷபராசி. அதற்கு அதிபதி யாரு அப்படின்னு கேட்டா சுக்கிர பகவான். சோ காதல் தலை தூக்கும். ஆமாங்க, குடும்பத்திலேயோ உங்களுக்கோ காதல் அப்படின்ற ஒரு விவகாரம் தலையிட ஆரம்பிக்கும். கவலைப்பட தேவையில்ல, அது பிரச்சனையில முடியாது, சுமூகமா கல்யாணத்துலதான் முடியும். அந்த அளவுக்கு யோகம் இருக்குது. மேலும் கண்கலங்கி நின்ற குழந்தைகளுடைய வாழ்க்கையும் சகோதர சகோதரிகளுடைய வாழ்க்கையும் திசை திரும்பி நல்ல விதத்தில் நடக்கும். நில யோகமும் தங்க விஷயத்தில் யோகமும் கண்டிப்பான முறையில் உண்டு. அரசாங்க விஷயத்துல வெற்றி வாய்ப்பு உண்டு. மருத்துவத்துறை, காவல்துறையில் பணிபுரிபவர்களுக்கு எதிர்பார்க்காத சம்பள உயர்வும் இடமாற்றமும் உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய ஜென்மத்துல மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்துல ராகுவான் அமர்ந்திருக்கிறார். இந்த ராகுவோடைய பதினொன்றாம் பார்வை குருவுக்கு கிடைச்சிட்டு இருந்துச்சு. இப்ப செவ்வாயும் போய் இணைந்த காரணத்தினால் எதிர்பாராத பயணங்கள் அதிகரிக்கும். அதே போல டூ வீலர் வண்டி வாகனம், அந்த கார் போன்ற வண்டி வாகனம் பழசை கொடுத்துட்டு புதுசு வாங்குறதுக்கும் அல்லது புதுசா வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் இங்கே அதிகமாகவே பிறந்திருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு மாற்றத்தை செய்ய நினைக்கிறவங்க தாராளமா வண்டி வாகன மாற்றங்கள் செய்யலாம். மேலும் உடல் ரீதியா, அது குறிப்பா கண்ணு, காது, மூக்கு, தொண்டை இந்த மாதிரியான இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கூடுதல் கவனம் அவசியம் தேவை, சரிங்களா? மற்றபடி நீங்கள் பயப்படாமல் இருக்கலாம். ஸோ தெய்வ வழிபாடுகள் என்று எடுத்துக்கொண்டால் இந்த செவ்வாயோடைய பெயர்ச்சியின் மூலமாக ஸோ எதிரி, கடன், நோய் இந்த மூணு அழியும் நான் சொல்லியிருந்தேன். மூன்றாம் வீட்டுல வந்திருக்கிறதுனால சகோதர சகோதரிகளுக்காக வாங்கிய கடன், பிள்ளைகளுக்காக வாங்கிய கடன், தங்க நகைக்காக வாங்கிய கடன், நிலத்திற்காக வாங்கிய கடன், இந்த கடன்கள் எல்லாம் தீர்வதற்கு, மாறுவதற்கு, குறைவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த உறவுகள் மூலமாக ஏற்பட்ட எதிரிகள் பிரச்சனையும் கண்டிப்பா தீரும். இந்த உறவுகளுக்கு இருந்த நோய் பிரச்சனையும் தீரும். சரிங்களா? ஸோ இப்ப தெய்வ வழிபாடை பார்த்துக்கலாம். என்ன பரிகாரம், எந்த வழிபாடு நீங்க பண்ணணும் இந்த ஒரு தருணத்துல அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா செவ்வாய் குரு ரெண்டு சேர்ந்து இணையுது. ஸோ காரணத்தினால் கண்டிப்பா முருகப்பெருமானை வியாழக்கிழமை அன்று சென்று வணங்கிவிட்டு வர பல காரியம் கைகூடும். அதே போல வியாழக்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலையோ அல்லது செந்தாமரை மலர் சாற்றி வணங்குவது உங்களுடைய கைகளில் செல்வத்தை குறையாமல் கொண்டு வந்து கொடுக்கும். முருகப்பெருமான் மூலமாக வெற்றியும் லாபமும் பணமும் கண்டிப்பா கிடைக்கும். இந்த ஒரு வழிபாடை நீங்க தவறாம பண்ணுங்க. ஸோ நல்லது, நாம் இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். இது நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கிற பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் வந்து மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகி திருவடி சரணம்.